வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஆசிரியர் தேர்வு வாரிய எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரசு சட்டக்கல்லூரிக்கான இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர், உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு ஆகிய பணியிடங்களுக்கு தேர்வு எதிர்வரும் பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடத்தப்பட உள்ளது. விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களுக்கு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான இந்த இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான யூஆர்எல். எனவே தேர்வர்கள் இருபத்தி ஏழு பத்து முதல் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்கு நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு தேர்வு கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வு கூட நுழைவுச் சீட்டு முன்னதாகவே வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே தங்களுக்குரிய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதாவது கடைசி நேரத்தில் இது மாதிரி பதட்டமாயிடும்னு சொல்லி தான் அவங்க முன்னாடியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அதை கொஞ்சம் தயவு செஞ்சு இது பண்ணிக்கிங்க. இதுக்கு வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் இதுக்கு கொடுக்குறோம். ப்ளஸ் வந்துட்டு லேபர் லா, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் அப்படின்றது கொடுக்குறோம். இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்க்கு நம்ம மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Sociology and political science. So சோசியாலஜியும் இருக்குது ஒரு சப்ஜெக்டை, அண்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ், இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம வந்து மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். தேவைப்படுற நபர்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.